கிறிஸ்மஸை பற்றின ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க கிறிஸ்துமஸ் ட்ரீ இதோடைய பூர்வீகம் என்ன கிறிஸ்துமஸ் ட்ரீ எப்படி வந்துச்சு பைபிளுக்கு அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க கிறிஸ்துமஸ் ட்ரீ பைபிளில் இருக்கா இது பைபிளில் சொல்லப்பட்டதான ஒரு காரியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ரெண்டு மூணுதான விளக்கங்கள் இருக்கு முதலாவதாக இந்த மரம் கான்செப்ட் என்ன மரத்தை வழிபடுவது அல்லது மரத்தை வீட்டில் வைப்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா இரேமியா புத்தகம் பத்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் இந்த மர வழிபாட்டுக்கான ஒரு ஆதார வசனம் இருக்குது அவர் காட்டுக்கு போய் ஒரு மரத்தை வெட்டுகிறார்கள் அது தச்சன் கையாக்க வழியால் வார்க்கப்படும் அது அசையாதபடிக்கு ஆணிகளால் அடிக்கப்படும் அது நெட்டையாக இருக்கிறது பொன்னினாலும் வெள்ளினாலும் அதை அலங்கரிக்கிறார்கள் அப்படின்னு இருக்குது அந்த மரம் தான் இப்போ கோல்டன் பேப்பர்லேயும் சில்வர் அலங்கரிச்சு அலங்கரித்து உங்கள் வீட்டுக்குள்ளே உள்ள வேர்ஷனாக இருக்குது மாடர்ன் வேர்ஷனாக இருக்குது இன்றைக்கி அப்ப அன்னைக்கு பத்தாம் அதிகாரத்துல இறைமையா புஸ்தகத்துல சொல்லப்படுகிற அது என்ன அப்படின்னா ஒன்னா வசனம் சொல்லுது புறஜாதியாருடைய வழிபாடுகளை கற்றுக்கொள்ளாதிருங்கள் அப்படின்னு இருக்கு அவர்கள் பயப்படுறாங்களே நீங்களும் பயப்படாதீங்க எதுக்கு பயப்பட்டாங்க எந்து மரத்தை வச்சாங்க புறஜாதியார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மரணம்னு ஒண்ணு பூமியில வந்துச்சு இந்த மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியல அந்த மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு ஜீவ விருட்சம் அதாவது நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய அந்த உயிர் கொடுக்கக்கூடிய மரம் அப்படின்னு ஒன்று எங்க இருக்கு ஏதேனுக்குள்ள இருக்கு இது ஆதாம் வழியாக ஜனங்களுக்குள்ள வந்தது அந்த மரத்தில் ஜீவன் இருக்கிறது அந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டா ஜீவன் இருக்கு அந்த மரத்துக்கிட்ட போயிட்டா ஜீவன் இருக்கு ஏன்னா ஆண்டவரே சொல்றாரு அந்த மரத்தின் பழத்தை பறித்து புசித்து அவன் என்றைக்கும் உயிரோடு கூட இராதபடிக்கு அவனை துரத்தி விடுவோம் இப்போ இந்த தாட் அவனுக்கு இருக்கு இதுதான் அவன் சந்ததிக்குள்ள வந்தது இப்போ மரத்துக்கிட்ட போட்டா உயிர் கிடைக்கும் மரத்துக்கிட்ட போனால் உயிர் கிடைக்கும்னு சொல்லி பின்னாட்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரத்தை செலக்ட் பண்ணி கொண்டாங்க கிரேக்கர்கள் ஒரு மரத்தை செலெக்ட் பண்ணிக்கொண்டாங்க எகிப்தர்கள் ஒரு மரத்தை செலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஒவ்வொரு இனத்தாரும் தங்களுக்குன்னு ஒரு மரத்தை வச்சுக்கிட்டு இந்த மரத்துக்கிட்ட போனால் நமக்கு நன்மை நடக்கும் இந்த மரத்துக்கிட்ட போனால் குழந்தை கிடைக்கும் இந்த மரத்துக்கிட்ட போனால் உயிர் கிடைக்கும் இப்படின்னு சொல்லி அவர்கள் சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இதுதான் மர வழிபாட்டினுடைய ஆரம்பம் ஏதேன் தோட்டத்துக்குள்ளேருந்து வந்தது அதற்கு பிறகு இந்த மரணம் வரும்போது ஒரு மரத்தை பார்த்து அவங்க வழிபடுறது இயல்பாக மாறிடுச்சு இந்த மரத்துக்கிட்ட இருந்தால் உயிர் கிடைக்குமே ஜீவன் கிடைக்குமேன்னு அவங்க பயப்பட ஆரம்பித்தாங்க மரணத்தை பார்த்து அதை பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு நீங்கள் மரணத்தை கண்டு அல்லது புறஜாதியார் பயப்படுறாங்களே நீங்க பயப்படாதீங்கன்னு சொன்னார் ஸோ மரம் என்பது அவர்களுக்கு ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு மரத்தின் மூலமாக வந்த அந்த சாபத்தை ஒரு மரத்தில் ஏறி நித்திய ஜீவனை நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்துட்டார் இதுக்கு பிறகு நமக்கு எந்த மரமும் கிடையாது எதுவும் கிடையாது ஒரே ஒருவர் உண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே உண்டு அவர் தான் நித்திய ஜீவன் கொடுக்குறவர் இப்போ இந்த மரத்தை ஏன் கொண்டு வரோம் இப்ப எதுக்கு மரம் வருது வீட்டுக்குள்ளே அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து புற ஜாதியாருடைய வழிபாட்டின் வழியாக வந்த அலங்காரம் கிறிஸ்தவத்திலே சொல்லணும்னா முதல் மூணு நூற்றாண்டுக்குள்ளே இந்த மர வழிபாடு கிடையாது அல்லது மரத்தினுடைய டெக்கரேஷன் உள்ளே வர்றது எதுவுமே கிடையாது இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் நாங்கள் வழிபாடெல்லாம் செய்கிற ஒரு டெக்கரேட் பண்ணி அழகாக வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க இது ஒருத்தருடைய ஒரு காலத்தினுடைய விக்கிரகம் அது இப்போ உங்களுக்கு அழகாக இருக்குது நான் தான் சொல்லுவேன் இன்னொருத்தருடைய விக்கிரகம் அழகாக இருக்குதுன்னு வீட்டுக்குள்ளே நம்ம வைக்கிறது இல்லை ஆனால் நமக்கு தெரியாமல் சில விக்கிரகங்களை வச்சுருக்குறோம் அதில் ஒன்று தான் இந்த மரம் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சாரார் இதுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் சொல்றாங்க ஏன் நாங்கள் மரத்தை வச்சிருக்கிறோம் அப்படின்னா ஏசு கிறிஸ்து எங்கே பிறந்தார் நம்ம மாட்டு தொழுவத்தில் அப்படின்னு சொல்றோம் அவர் மாட்டு தொழுவத்தில் பிறக்கல மாட்டு தொழுவத்தில் கிடத்தப்பட்டார் இங்கிலீஷ்ல ஹிலைட் நம்ம இருக்கும் அவர் மாட்டு தொழுவத்தில் வைக்கப்பட்டார் ஒழிய அவர் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார்னு இல்லை அப்போ அவர் எங்கே பிறந்தாரு எங்கேயுமே இடம் கிடைக்காததுனால இயேசு கிறிஸ்துவானவர் அவங்க அந்த சத்திரத்தில் இடம் கிடைக்காதனால ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருந்ததுனால ஒரு மரத்தடியில தான் மரியாள் இயேசுவை பெற்றெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் இருக்கு இதுக்கு அவங்க எதை ஆதார வசனமாக கொண்டு வராங்கன்னா உன்னதப்பட்ட ரெண்டாம் அதிகாரத்தில் உன் தாய் உன்னை கிச்சிலி மரத்தின் அருகே பெற்றாள் அப்படின்னு இருக்கு அப்போ சாலமோன் அங்கே பிறக்கலை ஏன்னா சாலமோன் அரண்மனையில் பிறந்தவர் ஸோ இது இயேசுவை தான் குறிக்குது உன்னத பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு மரத்தடியில் பிறந்தாரு அந்த மரத்தடியில் ஏசு பிறந்ததுனால அந்த மரம் புனிதமான மரம்னு சொல்லி அந்த மரத்தை இப்போ சொல்கிறேன் ஏசு மரத்தடியில் பிறந்தது புனிதம்னா ஏசு மாட்டு தொழுவத்தில் வைத்ததும் புனிதம் தான் அப்போ நீங்கள் எல்லாருமே மாட்டு தொழுவது தான் வீட்டில் வச்சு நாலு மாடை கட்டி விடணும் அது சரியாக வருமா மாட்டு தொழுவத்தில் நம்ம வைக்கிறதில்ல இப்போ மரத்தை மட்டும் வச்சுக்கிறோம் ஏன் வச்சுக்கிறோம் அது கொஞ்சம் அழகாக இருக்குது மாட்டு தொழுவம் கொஞ்சம் நாத்தமாக இருக்குது இப்போ நம்ம வசதிக்கேற்ற மாதிரி இடத்தையும் மாற்றிக்கிட்டேமே ஒழிய இது எல்லாம் ஒரு வகையான கலாச்சாரத்தில் வந்தக்கூடியதான காரியங்கள் வேதாகமத்திற்கும் இதற்கும் எந்த விதமான அடிப்படை ஆதாரங்கள் கிடையாது தேவன் எங்கே பிறந்தார் முக்கியம் நமக்குள்ளே நமக்குள்ள தான் முக்கியம் இந்த கிறிஸ்மஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதனுடைய மெசேஜ் என்ன இதனுடைய ஒரே நியூ நோக்கம் என்ன இயேசு உனக்குள் பிறந்திருக்கிறார் நாம் அவருக்குள் மறுபடி பிறந்திருக்கிறோம் இதுதான் அதனுடைய ஒரே விஷயம்